இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டி பறந்து கெடுக உலகு இயற்றியான். வள்ளுவர் இந்த யாசகம் கேட்டு வாழ்றவங்களை பார்க்கிறார். சரி, பிச்சை எடுத்து வாழ்றது அவங்க விதியா? நம்ம சொல்லுவோம், பாவம் சார் பிச்சை எடுத்து வாழ்றான் சார், அவன் விதி சார். ஆஹ் வள்ளுவர் இதை ஏற்றுக்கல. அந்த மாதிரி இந்த உலகம் படைக்கப்படவில்லை. ஒவ்வொருவரும் உழைத்து உண்ணுவதற்காகத்தான் இந்த உலகம். பிச்சை எடுக்கிறான் எடுக்கிறான் அது சோம்பல், அவனுடைய இயலாமை, முயலாமை என்று சொல்லுகிறார். அப்படி ஒரு நிலை இருந்தால், பிச்சை எடுத்து தான் வாழணுன்ற இந்த உலகம் படைக்கப்பட்டிருந்தால், என்னுடைய சாபம், என்னுடைய கோபம், என்னுடைய சினம், என்னுடைய வெறுப்பெல்லாம் அந்த படைத்தவன் மீதே இருக்க வேண்டும் என்று சொல்லி இறந்து உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக என்ற அடுத்த வார்த்தை பாருங்க. உலகு இயற்றியான், உலகை படைத்தவன் என்று. இதுக்கு நிறைய பேர் வேற வேற மாறு பொருள் கொள்றாங்க, அரசன், ஆள்பவன். ஆனா உலகு இயற்றியான் என்ற தொடரை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது உலகத்திற்கு முதலானவனை அவர் சபிக்கிறார். அதுல இருந்து என்ன சொல்லுவார்? முயற்சியுடன் அன்றன்று உங்கள் முயற்சியில் வாழுங்கள்.